இப்ப எனக்கு வந்து அடுத்த பிறப்பே வேணாங்கிறது தான் என் லைஃபோட அப்ஜெக்டிவ். Because நான் இ- மனித அ- அப்போ அப்படின்னு இருக்கும் பொழுது குரு, அதுவே நான் சங்கல்பமா வச்சு பண்ணினா அது நடக்குமா குரு?
இது வந்து அடுத்த பிறப்பு வேணாம்னு சொல்றதுக்கு who you are என்ற அது ஒரு ஈகோ. சரிதான்.
Correct.
இவன் அடுத்த பிறப்பு வேணாம், எனக்கு அப்படி வேணாம் வேணாம் அப்படின்னு சொன்னா, so he will give you. சரி, what is the purpose?
ம்.
So
ஏன்னா மோட்சம் தான் என்னோட பர்பஸ் குரு. நான் மோட்சம் அடையணும். ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன் இது.
மோட்சம்னு சொன்னா what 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 will happen? ஆக்சுவலா தேவி உபாசனையில இருந்து நான் பேசுவேன். இது வந்து நான் சொல்லியிருக்கிறேன், இல்ல சில வேதாந்த சம்ஸ்காரம் இருந்து எப்படி எல்லாம் தோட் போகும்.
ஓகே.
தேவி உபாசனையில பாயிண்ட் என்னன்னு சொன்னா, you become her child and her hands in this world. சரி.
ம்.
Then how you will do the best way என்றதுதான் நீங்க கேள்வியோடைய. மோட்சத்தை பத்தி எல்லாம் இங்க கேள்வி இல்லை. மோட்சம்ன்றது என்ன? சும்மா போய் உட்காந்துருக்க போறேன்னு சொன்னா என்ன, அது என்ன என்ன இருக்க போகுதுன்னு சொல்லுங்க. சொல்லுவாங்க இல்லையா, அப்ப அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து பெஞ்சில் தூக்கி உட்கார வைக்கிறது சொல்லி, ரைட்? ஐஏஎஸ் படிச்சுட்டு ஸோ ஒன்றும் இல்லை, சும்மா what is the purpose you you got the position?
ம். ம்.
அப்ப ஹியூமனா நம்ம இருந்தால் best way, so Sri Aurobindo say, to become uh, her hands for the universe. So do what she give, she gave to you in a in a perfect way.
ம்.
There is no classification, good or bad. இப்ப நாம நினைக்கிறோம் இல்ல, இப்ப நீங்க நினைக்கிறீங்க, இப்ப உங்களோட கேள்வியோட முதல் பார்ட் பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னும் நான் மெட்டீரியலை நோக்கி கூட கூட போய் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே it it is maybe not for you. புரியுதுன்னு சொல்லுங்க.
ம். ம்.
So you may be helping many others to satisfy their basic because of so பாத்தீங்கன்னா அதுதான் இது- தேவி உப உப உப- உபாசனைகள் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ நீங்க சில வேளையில ஒரு ஒரு கம்பெனி எக்ஸ்பேண்ட் பண்றீங்கன்னு சொல்லி நீங்க உங்களுடைய பர்சனல் மாதிரி நினைச்சிட்டு இருப்பீங்க, சரிதான். ஆனா ரியல் பர்பஸ் அங்க பாத்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வாழ்க்கை அவன் அவன் அவனோட லைஃப் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டு இருக்கு. சரிதான்.
ம்.
உங்கள் அளவுல நீங்க சொல்லுவீங்க, இல்ல I want to be a big person அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த காமத்தை அவ she is using for others.
ம். ம்.
ஆக்சுவலா பார்க்க போனீங்கன்னா அது சிம்பிளா புத்திசாலியா இருந்து நம்ம அதை ரியலைஸ் பண்ணிட்டு காமா இருக்கிறத விட்டுட்டு நம்ம இந்த ஈகோல போற நேரத்துல சில வேளை அடி வாங்க வேண்டியும் இருக்கும். இப்ப நம்ம நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல எங்கேயாவது பிளாக் ஆகுற நேரம் தான் நமக்கு விளங்குறோம், நம்ம பண்ணல, இதுக்கு மேல இருந்து யாரோ பண்ண வைக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இப்ப இப்ப நம்ம அஹ், எ- எதையுமே வந்து இது கரெக்ட் இது போல அப்படின்னு சொல்றது இல்ல. Whatever you are doing, do your maximum your maximum.
ம்.
So அப்ப அந்த அந்த அபிலிட்டி வர்ற நேரத்துல வந்து அந்த ஞானம் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும், எங்களால் இப்படி எல்லாம் பண்ண முடியும். ஸோ அதனால மோட்சத்துக்கு மோட்சத்தை நாடுவேன் அப்படிங்கிறது, மோட்சத்துக்காக சாதனை பண்றேன், இந்த பிறப்பே வேணாங்கிறது, இதெல்லாம் வந்து தேவி உபாசனை.
ம்.
ஸோ
ம். ம்.
நம்ம வந்து கிடைச்சதை எப்படி நம்ம சிறப்பா செய்ய முடியும். அடுத்தது இந்த பிரபஞ்சத்தை வந்து அவளோட படைப்புன்னு சொன்னா அந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு படைப்பையும் எங்களால் இயன்ற அளவுக்கு நம்ம எப்படி வந்து செம்மையாக்க முடியும்.
ம்.
ஓகே, இது மட்டும்தான் எங்களோட ஆப்ஜெக்டிவ்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒழுங்கா செய்துட்டு இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம நம்ம இந்த உடம்பு விடுற நேரத்துல நமக்கு எது என்ன தேவையோ அதை வந்து அவ பார்த்துக்கிறோம். So you doing with the சரணாகதி and do your best கர்மயோகம்.
ம்.
மோட்சம் எல்லாம் வந்து ஆற்றல் இல்லாதவர்கள், ரைட், இல்லைன்னு சொன்னா விரக்தி உற்றவர்கள் தங்களை நரவு பண்ணிட்டு சொன்ன கதை.
ஆ.
ஸோ ஸோ ஈஸியான வே என்ன அப்படின்னு சொன்னா நான் என் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுவேன் அப்படின்னு சொல்றது.
ம்.
இல்ல எல்லா பிரபஞ்சத்தோட சேர்த்து நம்ம பண்ண முடியாது.
ம்.
அதுக்கு நிறைய ஆற்றலும் அறிவும் வேணும். தேவியுடைய ஆசையும் சக்தியும் இருந்தா தான் you can face everything in the world.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா என்னை லிமிட் பண்ணிக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கேன். ரெண்டு விதமா இருக்கலாம் இல்லையா?
ம். ம்.
சுய ஒருத்தர் தன்னுடைய ஆன்ம முன்னேற்றத்தை மாத்திரம் பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து மகா சுயநலமானது.
புரி புரியுது.
That is against the human race. So அப்படி இருந்தா யோசிச்சு பாருங்க, ஹியூமன் ரேஸ் எப்படி இது எவால்வ் ஆக முடியும்.
ம். ம்.